வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, என்னென்ன ரூம் சைஸ் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற இடம் வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடை கட்டிக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, ப்ளூ அண்ட் ப்ரௌன் கலரில். இந்த வீட்டோட அகல சைஸ் பார்த்தீங்கன்னா 30க்கு 40ங்கிற மாதிரி சைஸ் வீட்டோட லேண்ட் சைஸ் அமைஞ்சிருக்குதுங்க. உள்ள என்ட்ரன்ஸ் உடனே பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ், பார்க்கிங் டைல்ஸ் எல்லாமே நல்லா பிராண்டடாக ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸுமே உங்களுக்கு ரைட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே உங்களுக்கு வெளியிலேயே இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய டாய்லெட்டுங்க. அதே மாதிரி கார் பார்க்கிங் ஒரு பெரிய கார் நிறுத்திக்கலாம் தாராளமாக, அந்தளவுக்கு பார்க்கிங் கொடுத்துங்க. நிலத்தொட்டி போர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் கொடுத்துட்றாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 20ங்க சைஸில் பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. வித் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் கூட கொடுத்துருக்குறாங்க ஹாலில் மட்டும். அது கபோர்டு ஒர்க்லேயே உங்களுக்கு பூஜா ரூம் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது எல்லாமே. இது வந்து ஒரு செங்கல் கட்டடம் தாங்க உங்களுக்கு. கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 11ங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. நல்லா பெரிய ஸ்பேசியஸான கிச்சனுங்க. கிச்சனோட வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா ப்ரீமியமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா பக்கா ப்ரீமியமாக எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 17ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. வித் அட்டாச் பாத்ரூமோடு கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. நல்லா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்கக்கூடிய வீடுங்க இது. 30க்கு 40ங்கிற சைஸில் லேண்ட் சைஸோட உங்களுக்கு நல்லா இட வசதி, ரூம் வசதி எல்லாமே நல்லா பெருசாகவே கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்குறாங்க.
இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 17ங்க சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க, வித் அட்டாச்சோட பாத்ரூமுங்க. அதே மாதிரி இன்னொரு பெட்ரூம் 8க்கு 11ங்கிற சைஸில், அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோடு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் கணக்கம்பாளையம் பிரிவுங்க. கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து 2 கிலோமீட்டர் உள்ள பொங்குபாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் 2.75 சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 43 லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது. டிடிசிபி அப்ரூவ்டும் இருக்குது. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனல் திரு நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள், இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் திரு நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.